சபையோர் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் அவர்களோட ஒரு 15 வருஷமாக நான் பயணித்தேன். தமிழக தலைமை அகமுடையர் சங்கம் அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்கிறப்ப எனக்கு முழுமையாக உதவியாக இருந்தது அண்ணன் தான். கிட்டத்தட்ட ஒரு 80-82 வருஷங்களுக்கு அப்புறம் தமிழகத்தில் அகமுடையர்களுக்குன்னு மாநாடை வந்து உருவாக்கி கொடுத்தது அண்ணன் தான். அதற்கு நாங்கள் தான் உறுதுணையாக இருந்தோம். இப்போ அதுக்கு தலைமையாக இருந்தால் கூட அண்ணன் உருவாக்கி அண்ணன் ஒவ்வொன்றையும் செயலாற்ற வச்சு அதை வந்து இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு தஞ்சாவூரில் ஒரு மாவட்ட மாநாடு பண்ணோம். அதுக்கு வந்துட்டு எப்படி சின்ன மருது பெரிய மருது போல் அண்ணன் நகைமுகனும் இப்போ அண்ணன் அரப்பா அவர்களும் இரண்டு பேருமே எங்களுக்கு தோளோடு தோளாக நின்று அந்த மாநாடை ரொம்ப வெற்றிகரமாக நடத்தி கொடுத்தாங்க. அதற்கு அடுத்து அதே தஞ்சையில் வந்து ஒரு மாநில மாநாடு அதை பண்ணணும்னு எங்களை ஊக்குவிச்சது வந்துட்டு அண்ணன் அரப்பா அவர்கள் தான். அது மாநாடுன்னா இப்போ மிக நீண்ட காலங்களுக்கு அப்புறம் அகமுடையர்களுக்குன்னு ஒரு மாநாடை வந்து அந்த இடத்துல நாங்கள் பார்த்தோம். அகமுடையர்கள் கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சம் பேர்கிட்ட அங்கே திரண்டாங்க. அந்த மாநாடுக்கான இடைஞ்சல்கள் எங்களுக்கு வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அவ்வளோ இடைஞ்சல். அப்போ அண்ணன் நகைமுகன் வந்துட்டு அந்த வீர பாரம்பரியங்கிறத வந்து அவங்க அந்த இடத்துல காமிச்சாங்க. அதில் வந்துட்டு எங்களுக்கு வந்து அந்த எஸ்பியும் சரி அந்த கலெக்டரும் சரி அவங்க வந்து ஒரு மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். இந்த மாநாடு நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக வந்துட்டு எங்களுக்கு அவ்வளோ ஒரு இடைஞ்சல். அப்போ நகைமுகன் அண்ணன் இப்போ எங்களுக்கு நேராக தான் ஃபோன் அடிக்கிறார் ஒரு எஸ்பிக்கு, தம்பி வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க, இதோட உங்களை முடிச்சுக்காதீங்க, சட்டையை கழட்டி அனுப்பிச்சிருவேன்னாரு. அது வந்து யாராலும் அந்த எஸ்பிக்கிட்டேயோ யார்கிட்டையும் பேச முடியாத ஒரு இது. அதை தெளிவாக பேசி அடுத்த ஒரு மணி நேரத்தில் ஆர்டரை கொடுக்குறானுங்க எல்லாருமே வேகமாக. அப்போ அந்த மாதிரி ஒரு பாரம்பரியம், அந்த மாதிரி ஒரு குடும்பம், அந்த துணிச்சல் யாருக்கும் வராது. அது வந்து அவங்களுக்கு இப்போ அந்த தெக்கூருக்கே உள்ள குணம்னு நினைக்கிறேன் நான். அது உண்மையிலேயே நாங்கள் எல்லாருமே அந்த இடத்துல வந்துட்டு ரொம்ப எங்களுக்கு இப்போ பெருமையாக இருந்துச்சு. அவரை பார்த்து வளர்ந்து தான் நாங்கள்லாம் வந்தோம் இப்போ அந்த இடத்துல. இப்போ அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள்லையுமே அவங்கள சொல்லிட்டு போனோம்னா இன்றைக்கி ஒரு நாள் பத்தாது. அவர் கூட பயணித்ததுங்கிறது நான் அதிக நாட்கள் இந்த அகமுடையர் சமுதாய சங்கம் சார்பாக நான் பயணிச்சிருக்கேன். அதில் இப்போ நான் பயணிக்கிறப்ப வந்துட்டு சேதுராமன் அவர்கள் கூப்பிட்டு அவங்க பேசுவாங்க, பேசி அவர்கிட்ட அறிவுரை கேட்டுவாங்க. அதே சமயம் ஸ்ரீதர் வாண்டையார் கூப்பிட்டு கேட்பாங்க, திருமாவளவன் முதற்கொண்டு அவரை கூப்பிட்டு பேசி அடிக்கடி கேட்டுகிட்டு இருப்பாங்க. இப்படி எல்லா தலைவர்களும் சீமான் எடுத்துங்க, அவரும் கூப்பிட்டு பேசி கேட்டுவார். அதாவது இன்று எல்லாமே ஒரு பெரிய தலைவர்கள் அனைவரும் இவரோட அறிவுரையோடு ஆரம்பித்து வளர்ந்து வந்தவங்க தான். அதை வந்து நான் கண்கூட அவரை பக்கத்தில் இருந்தப்போ பார்த்தேன். அதெல்லாம் எனக்கு வந்து ஒரு மிக பெருமையாக இருந்துச்சு. இவ்வளோ ஒரு பெரிய ஆசானோட நான் கூட இருக்கிறதுங்கிறது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுப்பினையாக தான் நான் அந்த இடத்துல பார்த்தேன். அதே மாதிரி திருவண்ணாமலை மாநாடு, அது மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு பண்ணது காரணமே அண்ணன் தான். அது அந்த மூணாவது மாநாடாக அதை பண்ணோம். அதையுமே மிக அருமையாக இருந்து அதை நடத்தி இதெல்லாம் எல்லாம் ஒரு வாரம் 10 நாளில் செஞ்சாங்க. இதுக்கு உறுதுணையாக இருந்தது எனக்கு வந்து ஆரம்பத்தில் இதை அறிமுகப்படுத்தினது யாருன்னா ஜெயமணி அவர்கள் தான். ஜெயமணி அவர்கள் தான் இப்போ எனக்கு முதல் முதல்ல வந்துட்டு அண்ணனை வந்து அறிமுகப்படுத்தி வச்சார். அதற்கப்புறம் பாலமுருகன் வந்து அறிமுகமாகிறாரு. இவர்கள் இருவரும் தான் ஆரம்பத்தில் என்னோட தோழன்னு அதுக்கப்புறம் இவர் எங்களுக்கு கொடுக்குறாங்க. அவர் மூலமாக இன்று தமிழகம் முழுவதும் இந்த மருது பாண்டியர்களை கொண்டு போய் சேர்த்த பெருமை வந்து அண்ணன் அரப்பாவை தான் சாரும். தமிழக தலைமை அகமுடையார் சங்கம் மூலமாக அதை கொண்டு போனோங்கிறத காட்டிலும் எங்களுக்கு பின்புலமாக இருந்து செய்தது எல்லாமே அவர் தான். அதே போல் இப்போ இந்த சிவகங்கையில் சிலையை வைக்கிறதுக்கும் அவர் ஒரு மிகப்பெரிய முயற்சி எடுத்து அதற்கான விஷயங்களை செய்தார். அது அதுக்கப்புறம் நிறைய சங்கங்கள் உருவாகி அதுக்குள்ளே பார்ஷியாலிட்டி இப்படியே அது எல்லாமே அது இதாகிடுச்சு. அவருக்கும் உடல் நலம் இல்லாமல் இருந்ததுனால இப்போ அதால் அவரால் ஈடுபட முடியல. இருந்திருந்தால் அவர் தலைமையிலேயே அதுவும் நடந்திருக்கும். அப்படியே இனிமே அது நடக்க போகிறப்பையும் அந்த இடத்துல அண்ணனுடைய உருவ படத்தையும் அங்கே வச்சு நம்ம திறக்கணுங்கிறது என்னோட ஆழ்ந்த வேண்டுகோள். அது அனைவரும் சேர்ந்து அதை செய்வோங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இதுக்கு இப்போ இந்த ஏற்பாடை வந்து முறையாக தமிழக தலைமை அகமுடையார் சங்கம் செஞ்சுருக்கணும். அதற்காக மன்னிப்பை நான் கேட்டுக்கிறேன். இது மிக அருமையாக வந்து இவங்க பாலமுருகனும் ஜெயமணி அவர்களும் இதை செஞ்சுருக்கிறாங்கங்கிறப்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த இடத்துல. இப்போ இதற்கான விஷயங்களுக்கு இப்போ எங்களால் உதவி செய்ய முடியலையே அப்படிங்கிற வருத்தம். பட் ஆனால் இப்போ இது கொஞ்சம் முன்னாடியே கொஞ்சம் கோஆர்டினேட் பண்ணியிருந்தால் இப்போ தமிழகம் முழுவதும் இப்போ அண்ணனை தெரிஞ்சவங்க எல்லாருமே இன்றைக்கி எல்லாருமே கூப்பிட்டு பேசுகிறப்ப எங்களால் வர முடியல, எங்களுக்கு தெரியல. அப்படி இருக்கிறப்ப எங்களுக்கு அதை கொண்டு போய் முறையாக அதை சேர்க்க விட்டுட்டோமே அப்படிங்கிற ஒரு வருத்தமும் இருக்குது. இருந்தாலும் இப்போ இன்னொரு முறை இப்போ அண்ணனுக்கான ஒரு விழாவை ஏற்பாடு பண்ணி அண்ணனுடைய புகழை வந்துட்டு நம்ம பரப்புறதுக்கான ஏற்பாடுகளை செய்வோங்கிறத தமிழக தலைமை அகமுடையார் சங்கம் மூலமாக ஒரு வாக்கை கொடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.